கேட்கலாம். லட்சுமணன், திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருந்து தட்டுப்பாடு இருக்கிறதா இல்லையா? நோயாளிகள் என்ன சொல்றாங்க? மருத்துவமனை நிர்வாகம் என்ன விளக்கம் அளித்திருக்கிறது? சொல்லுங்க.
வணக்கம் மோகன். திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருந்து தட்டுப்பாடுகள் இருப்பதாக தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இந்த மருத்துவக் கல்லூரி இயக்குநர் சங்குமணிக்கு நியூஸ் செவன் தமிழ் வாயிலாக அவருக்கு தகவல் கேட்கப்பட்டிருந்த நிலையில் அதன் தொடர்ச்சியாக இது போன்ற மருத்துவமனை மருத்துவமனை கல்லூரிகளில் தொடர்ந்து இந்த மருத்துவ உபகரணங்கள் முழுவதுமே தேவையான அளவிற்கு கையிருப்பு உள்ளதாகவும் தேவையான அந்த மருந்துகள் கையிருப்பு உள்ளதாக தற்போது அவர் நியூஸ் செவன் தமிழுக்கு தொலைபேசி வாயிலாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் போதுமான மருந்து கையிருப்பு உள்ளதாகவும் மாதந்தோறும் மருத்துவமனைகளில் மருந்து சரியான கையிருப்பு உள்ளதா என தொடர்ந்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதுவரைக்கும் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியில் இந்த மருந்து தட்டுப்பாடு என்ற தகவல் இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. ஏதேனும் இதுபோன்று மருத்துவ தட்டுப்பாடு இருந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு தேவையான மருந்துகள் கொண்டு வரப்படும் எனவும் தற்போது நம்ம நியூஸ் செவன் தமிழ் வாயிலாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் இந்த பல்வேறு பகுதிகளில் இந்த மருத்துவமனைகளில் மருந்து தட்டுப்பாடு என்ற கேள்வி எழுந்து வரும் நிலையில் தொடர்ந்து அதற்கான நடவடிக்கைகள் மும்முரமாக நடைபெற்று வருவதாகவும் தேவையென்றால் மருத்துவ அவர்கள் அந்த பகுதிக்கு சென்று நேரில் ஆய்வு செய்து ஏதேனும் மருந்து தட்டுப்பாடு இருந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த மருத்துவக் கல்லூரி இயக்குநர் சங்குமணி நியூஸ் செவன் தமிழுக்கு தொலைபேசி வாயிலாக தகவல் தெரிவித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி லட்சுமணன். திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருந்து தட்டுப்பாடு விவகாரம் தொடர்பாக மருத்துவ கல்வி இயக்குனர் சங்குமணி நியூஸ் செவன் தமிழுக்கு தொலைபேசி வாயிலாக அளித்த சிறப்பு பேட்டியை தற்பொழுது நாம் கேட்கலாம்.
சொல்லுங்க.
ஆ சார், இப்போ இந்த திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியில் வந்து மருந்து பற்றாக்குறை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஒரு தகவல் வந்திருக்கு. எப்படி சார் அது?
யாருங்க தகவல் கொடுத்துருக்கிறது?
அங்கே ஏரியா ரிப்போர்ட்டரே கொடுத்துருக்காங்க.
ஏரியா ரிப்போர்ட்டர் கொடுத்துருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, இங்கே மருந்து தட்டுப்பாடு இருக்கு, அதனால வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் இந்த மருந்து வாங்கி வந்து கொடுத்தா நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து டாக்டர் சொல்கிறாங்களா? அங்கே அங்கே மருந்து தட்டுப்பாடு இருக்கா எப்படி மேம்? அங்கே போதிய மருந்து இருக்குங்களா ஹாஸ்பிட்டலில்?
இல்லைங்க, இல்லைங்க, எல்லா இடத்துலயுமே ரெகுலர் சப்ளை ஆஃப் மெடிசன் எல்லாம் இருந்துட்டு தான் இருக்கு.
Okay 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 ma'am.
அப்படி ஏதாவது இஷ்யூ இருக்கான்னு நாங்க விசாரிக்கிறோம், சரிங்களா?
Okay okay ma'am. Maximum இப்போ தமிழ்நாட்டில் ஒரு ஆள் எந்த இடத்துல வந்து இந்த ஆரம்ப சுகாதார நிலையம் அந்த மாதிரி இடத்துல மருந்து தட்டுப்பாடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
எப்படி மேம், எல்லாம் கரெக்டாக இருக்குங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் ரெகுலர் மானிட்டரிங்ல தான் இருந்துட்டு இருக்குங்க.
Okay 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 ma'am. ஆ sir, இப்போ இந்த திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரியில் வந்து மருந்து பற்றாக்குறை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஒரு தகவல் வந்திருக்கு.
சொல்லுங்க.
எப்படி சார் அது?
யாருங்க தகவல் கொடுத்துருக்கிறது?
அங்கே ஏரியா ரிப்போர்ட்டரே கொடுத்துருக்காங்க.
ஏரியா ரிப்போர்ட்டர் கொடுத்துருக்காங்கம்மா.
ஆமாம் ஆமாம், இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இங்கே மருந்து தட்டுப்பாடு இருக்கு. அதனால வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் இந்த மருந்து வாங்கி கொடுத்தா நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து டாக்டர் சொல்கிறாங்களா? அங்கே அங்கே மருந்து தட்டுப்பாடு இருக்கா எப்படி மேம்? அங்கே போதிய மருந்து இருக்குங்களா ஹாஸ்பிட்டலில்?
இல்லைங்க, எங் இல்லைங்க எல்லா இடத்துலயுமே ரெகுலர் சப்ளை ஆஃப் மெடிசன் எல்லாம் இருந்துட்டு தான் இருக்கு.
Okay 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 ma'am.
அப்படி ஏதாவது இஷ்யூ இருக்கான்னு நாங்க விசாரிக்கிறோம், சரிங்களா?
Okay okay ma'am. Maximum இப்போ தமிழ்நாட்டில் ஒரு எந்த இடத்துல வந்து இந்த ஆரம்ப சுகாதார நிலையம் அந்த மாதிரி இடத்துல மருந்து தட்டுப்பாடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
எப்படி மேம், எல்லாம் கரெக்டாக இருக்குங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் ரெகுலர் மானிட்டரிங்ல தான் இருந்துட்டு இருக்குங்க.
Okay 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 ma'am. ஆ sir, இப்போ இந்த
சொல்லுங்க.